வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களன்னு சொன்னால் புதினா அறுவடை தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்த புதினா அறுவடை தான். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் இது வந்து ரெண்டு ரெண்டாவது வாட்டி வந்து நான் பறிக்கிறேன். முதலாவது வாட்டி வந்து பறிச்சுட்டு நான் அப்புறம் நான் வீடியோ எடுக்கல. இது ரெண்டாவது வாட்டி அறுவடை. உண்மையாகவே நம்ம ஒரு நாலு தண்டு ஊனி வச்சாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க. நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் பண்ணுற புதினா அவ்வளோ வாசனையாக வர இருக்கும். நம்ம என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் அந்த புதினாவோட இது, ஏன்னா இதில் வந்து நம்ம எந்த ஒரு இதுவுமே போடல, வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டுருக்கோம். அதனால தான் பாருங்க, இப்போ தக்காளி சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம புதினா வீட்டிலையே இருக்குது. இதில் ஏதாவது ஜூஸ் கூட நம்ம போட்டு குடிச்சுப்போம். வெறுமனே தண்ணியிலேயே நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ உடம்பு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நம்ம அப்படியே ஃபுல்லாக பிடுங்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் நுனியில் மட்டும் கட் பண்ணோம்னா அது மறுபடியும் துளிர்த்து வந்துடும். ஒரு கட்டு புதினா பத்து ரூபா. நம்ம இது வாங்கி ஒரு நாலு நட்டு மட்டும் நட்டு வச்சபடியாக பாருங்க. ரெண்டாவது வாட்டி நான் இந்த மாதிரி எடுக்கிறோம். பராமரிப்பு அவ்வளோ இது தேவையே இல்லை, தண்ணி ஊற்றி விட்டாலே போதும், தன்னால் அது வந்துடும். நல்லா வெயில் வரப்படுது, அதனால் அது தெளிச்சு வந்துடும். பாருங்கள், பக்கத்து காடில் காக்கா குருவி இயற்கை அழகு எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த புதினா பறிக்கும் போதே அதோட வாசனையே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் பறிச்சு இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் நம்ம கையிலால் பிடி பறித்து சமைக்கிறதுல தனி டேஸ்ட் இருக்கும். சூப்பரான புதினா பார்த்தீங்களா.
எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் தோட்டங்கள் வச்சு பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஓகே, போதும். நம்ம என்ன நாளைக்கு பறிச்சுக்கலாம். நான் பாருங்கள் எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், தட்டை காமிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்களா இவ்வளோ புதினா நம்ம தோட்டத்தில் பறிச்சிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அடுத்தது வந்து மிளகா நாற்று போட்டிருக்கேன்னு பாருங்கள். இதை நாற்று நட்டிருக்கேன். இதில் தான் மொத்தமாக மிளகாயை போட்டுட்டு இதுலேருந்து எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இதில் பாருங்கள் புதினா கூட கருந்துளசியும் இருக்குது பாருங்கள். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.